பெரும் கட்சியின் தொண்டர்களின் எதிர்பார்ப்புகளுக்கிடையே தற்பொழுது அந்த பிரச்சார வாகனத்தில் நின்று பேச தொடங்கி இருக்கின்றார். ஆனால் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விஜயினுடைய உரை மிக சரியாக அவருடைய குரல் தொண்டர்களை சென்று சேரவில்லை. அங்கிருக்கக்கூடிய ஒளிவாங்கியில் அவர் பேசி வரக்கூடிய நிலையில் அந்த உரை வீச்சானது சரியாக தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சென்று சேரவில்லை என்பது தெரிய வந்திருக்கின்றது. என்றாலும் அதை உடனடியாக சரி செய்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த நவீன தொழில்நுட்பங்கள் கூட பல்லாயிரக்கணக்கானவர்கள் ஒரே இடத்தில் இருக்கும் பொழுது அந்த உரை ஒளிபெயர்ப்பு ஒலி வாங்கிகள் மூலமாக சென்று சேரக்கூடிய ஒலி அலைவரிசையிலே சில தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த அடிப்படையில் Vijay பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடிய இந்த பகுதி மரக்கடை மார்க்கெட் என்பது ஒரு குறுகலான பகுதி. அதில் பல்வேறு நபர்கள் அந்த வாகனங்கள் மீது நின்று கொண்டு மரங்கள் மீது நின்று கொண்டு ஆயிரக்கணக்கில் குவிந்திருப்பதன் காரணமாக விஜயினுடைய உரை சரியாக அங்கு கேட்கவில்லை. அவருடைய தேர்தல் பிரச்சாரத்திலே இந்த முதல் நாள் பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விஜயினுடைய உரை வீச்சு சரியாக தொண்டர்களுக்கு கேட்கவில்லை. என்றாலும் கூட ஒலிபெருக்கியில் அவருடைய குரல் சரியாக வராத நிலையிலும் அங்கிருக்கக்கூடிய தொண்டர்கள் Vijay மேலே நிற்கக்கூடிய சூழ்நிலையில் அவரை பார்த்து கையசைத்த வண்ணமாக இருக்கின்றார்கள். விஜயை பொறுத்தவரை முதல் முறையாக தற்பொழுதுதான் இதுபோன்ற ஒரு மக்கள் திரள் அதிகம் இருக்கக்கூடிய இடத்திலே தேர்தல் சுற்றுப்பயணமாக சென்றிருக்கின்றார். எனவே அடுத்தடுத்து வரக்கூடிய இடங்களில் இதே இந்த தொழில்நுட்ப கோளாறுகளை அவர்கள் சரி செய்வதற்கான முயற்சியில் ஈடுபடக்கூடும். ஆனால் தற்பொழுது Vijay பேசக்கூடிய நிலையில் அந்த உரையாடல் சரியாக அங்கிருக்கக்கூடிய ஒலிபெருக்கியில் எதிரொலிக்கவில்லை. அதற்கு காரணம் பல்லாயிரக்கணக்கானோர் அங்கே குவிந்திருப்பதன் காரணமாக முறையாக அந்த அலைவரிசையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய செயல்பாடுகள் காரணமாக பழுது ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. Vijay தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கின்றார். மைக்கில் பழுது ஏற்பட்டு விட்டது, முறையாக நாம் பேசுவது வெளியில் கேட்கவில்லை என்றாலும் Vijay தயங்காமல் தொடர்ந்து தொண்டர்களிடையே உரையாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றார். குறிப்பாக தன்னுடைய பேச்சின் தொடக்கத்திலேயே திருச்சிராப்பள்ளி என்பது மாற்றத்திற்கான ஒரு மண், கொள்கை தலைவர்களாக தான் ஏற்றிருக்கக்கூடிய சில தலைவர்கள் வாழ்ந்த மண், அண்ணா முதலில் போட்டியிட விரும்பிய மண் இந்த திருச்சிராப்பள்ளி, எம்ஜிஆர் முதலில் மாநாடு நடத்திய மண் இந்த திருச்சிராப்பள்ளி என்றெல்லாம் திருச்சியினுடைய புகழை எடுத்து கூறினார். அதன் பிறகு தொடர்ந்து அவர் பேச முற்பட்ட நிலையில்தான் தற்பொழுது ஒலிபெருக்கியிலே விஜயினுடைய குரல் சரியாக கேட்கவில்லை. எனவே அங்கிருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு Vijay என்ன பேசுகிறார் என்பது இதுவரை சரிவர கேட்கவில்லை. விஜயினுடைய உரையானது வெளியில், அதாவது ஒலிபெருக்கில் சரியாக கேட்கவில்லை. Vijay ஆனாலும் தொடர்ந்து பேசுகின்றார். Vijay தொண்டர்களிடையே எப்படியாவது பேசிவிட வேண்டும் என்றுதான் முயற்சிக்கின்றார். ஆனால் அவருடைய உரை சரியாக கேட்கவில்லை. அவர் பேசக்கூடிய கருத்துக்கள் ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளை தேர்தலிலே திமுக கொடுத்தது, அந்த வாக்குறுதிகளில் எத்தனை நிறைவேற்றி இருக்கின்றார்கள் என்று கேள்வி எழுப்பியிருக்கின்றார். ஆடியோ சரிவர கேட்கவில்லை.
அந்த ஒரு பழுது இருக்கின்றது. விஜயினுடைய இந்த சுற்றுப்பயணத்தில் முதல் நாள் முதல் அமர்வு என்பதன் காரணமாக இந்த கூட்டத்திலே ஒரு பழுது ஏற்பட்டிருக்கின்றது. விஜய் குறிப்புகளை கையில் வைத்துக் கொண்டிருக்கின்றார். திமுகவிற்கு எதிராக விமர்சனத்தை தொடங்கி இருக்கின்றார். திமுக தேர்தல் வாக்குறுதியாக ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளை கொடுத்தது, அதில் எத்தனை வாக்குறுதியை நிறைவேற்றியது என்ற ஒரு கேள்வியினை தற்பொழுது விஜய் எழுப்பியிருக்கின்றார். ஒரே நாடு ஒரே தேர்தல் என பாஜக சொல்லி வருகின்றது என்பதையும் குறிப்பிட்டு பாஜக மீது விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார். இந்தியா என்பது மதச்சார்பின்மை கொண்ட பன்மைத்துவம் மிக்க ஒரு நாடு. அந்த நாட்டிலே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்லுவது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.